Hello friends, welcome back to kamini's samayal. புதுசாக வீடு கட்டிட்டோம் அப்படின்னா வீட்டில் இருக்கிற எல்லா பொருட்களையுமே பழசெல்லாம் தூக்கி போட்டுட்டு புது பொருள் தான் வாங்கி வைக்கணும்னு எல்லாரும் ஆசைப்படுவோம். அதே போல் தான் எனக்கும் ஆசை இருந்தது. ஸோ புது சோஃபா வாங்கிட்டேன். ஆனாலும் இந்த பழைய சோஃபாவை தூக்கி போட மனசே இல்லை. 7-8 வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த சோஃபா வாங்கினோம். அப்போ பார்த்தீங்கன்னா ரப்பரைஸ்டு குஷன் தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ லேட்டஸ்ட்டாக வர்ற குஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா இதை போல் ஃபோமில் தாங்க பண்ணியிருக்காங்க. குஷனுக்கெலாம் கவர் தாங்க போட்டு வச்சுருப்பேன். ஒவ்வொரு தடவையும் நான் வாஷ் பண்ணுறதுக்கு அதை ரிமூவ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளேருந்து அப்படியே தூள் தூளாக பவுடர் பவுடராக கொட்ட ஆரம்பிச்சிச்சுங்க. இந்த ஒரு கம்ப்ளைண்ட்டு தானே தவிர மற்றபடி அந்த குஷன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நல்லாவே இருக்குங்க. இப்போ விற்கிற விலைக்கு 1,00,000 ரூபா நம்ம வச்சாதான் ஒரு சோஃபா செட்டே வாங்க முடியும். பழைய சோஃபா நல்லா தானே இருக்குது, இதை ஜஸ்ட் ரிப்பேர் மட்டும் பண்ணால் போதும், அதுக்காக நம்ம எதுக்கு லட்ச ரூபா செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த குஷன் எல்லாம் ரிப்பேர் பண்ணுறவங்கள நான் வந்து கூப்பிட்டுருந்தேன். என்னோட கன்சர்ன் வந்து அதுலேருந்து எந்த தூளும் கொட்டக்கூடாது. அதே சமயத்தில் எனக்கு வந்து கவர் ஒவ்வொரு தடவையும் போட்டு கழட்டுறதுங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஸோ இது ரெண்டுத்துக்கு மட்டும் எனக்கு நீங்கள் சொல்யூஷன் வந்து சொல்லுங்கள், இந்த சோஃபாவை வந்து ரிப்பேர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி தான் இவரை கூப்பிட்டேன். பழைய சோஃபானே சொல்ல முடியாதுங்க, அவ்வளோ சூப்பராக பண்ணி கொடுத்துட்டாரு. அந்த ரப்பரைஸ்டு குஷனுக்கு மேலே புதுசாக வந்து ஒரு ஃபோமை வந்து அதே சைஸுக்கு கட் பண்ணிவிட்டு அவங்க யூஸ் பண்ணுற அந்த கம்மை போட்டு ஒட்டி கொடுத்துட்டாங்க. அழகாக ஒட்டிடுச்சுங்க. பார்க்கறதுக்கு வந்து புது குஷன் மாதிரியே இருக்குது. ஃபோம் ஒட்டின பகுதியை மேல்புறத்துலேயும் ஃபோம் ஒட்டாத பகுதியை அடிபுறத்துலேயும் வச்சு தான் அவங்க வந்து கவர் போட்டுட்ருக்காங்க. இப்போது எப்படியும் இந்த குஷனுக்கு வந்து நான் புதுசாக கவர் ஸ்டிச் பண்ண சொல்லிட்டேன். ஆனால் இந்த பழைய கவர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட வீணாக போகல, நல்லாவே இருந்தது. அதனால் என்ன சொல்லிட்டேன்னா, இந்த பழைய கவரை நான் கழட்டவே கூடாது, அதை அப்படியே இதுக்குள்ளே போட்டு மூடியோ இல்லை வந்து அழகாக எனக்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்துருங்க. இதுக்கு மேலே எனக்கு வந்து நான் புதுசாக தைக்கிற கவரை போடணும். ஸோ அப்போ வந்து 1 இன்ச்சு வந்து லூஸாக தைச்சாதான் நமக்கு வந்து புது கவர் போட முடியும். அதெல்லாம் கரெக்டாக அளவெடுத்து மெட்டீரியலை வந்து சூஸ் பண்ணி நான் அவங்க வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இப்போ செகண்ட் டைம் தைக்கிற குஷன் கவர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஈஸியாக ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். பழசு வந்து எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னதுனால இவர் சூப்பராக ஐடியா பண்ணி ஒரு பா ஷேப்புக்கு ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுற மாதிரி தச்சு கொடுத்துட்டாரு. இதுவுமே ரொம்பவே வசதியாக இருக்குது. பழைய குஷன் கவரை கழட்டணுன்னா ஒரு ஆள் வந்து குஷனை பிடிச்சிக்கணும், இன்னொரு ஆள் வந்து அந்த கவரை ஃபோர்சிபிளாக நம்ம ஸ்ட்ரென்த்தை யூஸ் பண்ணி அதை வந்து கழட்டுறாப்பில் இருக்கும். ஆனால் இப்போ தச்சு கொடுத்த அந்த கவர் வந்து சூப்பராக பா ஷேப்பில் தச்சு கொடுத்துட்டாங்க. ஓப்பன் பண்ணால் அப்படியே அழகாக எடுத்துடலாங்க. இப்போ இந்த சோஃபாவை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? பழைய சோஃபா மாதிரி தெரியுதா? இல்லைல்ல, புதுசு மாதிரி சூப்பராக இருக்குல்ல. வெறும் 10,000 ரூபா செலவில் பழைய சோஃபாவை புதுசாக ஆக்கியாச்சுங்க. இதுக்காக லட்ச ரூபா செலவு பண்ணி நம்ம காசை கரியாக்க வேணாம். இதே போல் உங்கள் வீட்லேயும் ஏதாவது பழசு இருந்தது, ரொம்ப மோசமாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து தூக்கி போட்டுடலாம். ஓரளவுக்கு திரும்ப அதை யூஸ் பண்ணிக்கலாங்கிறத நம்ம தூக்கி போடாமல் ரிப்பேர் பண்ணி வச்சு காசையும் கரியாக்காமல் பழைய பொருளையும் தூக்கி போடாமல் யூஸ்ஃபுல்லாக வச்சுக்கலாம். நீங்களும் இதே போல் பழைய பொருளெல்லாம் தூக்கி போடாமல் அதை புதுசாக ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டருக்கு இது போல் ஒரு பார் ஸ்டூல் வாங்கலான்னு போனால் 100 கிலோ எடை உள்ளவங்களை மட்டும்தான் இந்த பார் ஸ்டூல் வெயிட்டு தாங்கும், அதுக்கு மேலே வெயிட்டு உள்ளவங்கள தாங்காது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் என்ன பண்ணேன்னா, எங்கள் வீட்டில் ஒரு பழைய ஹைட்டாக உள்ள ஸ்டூல் இருந்ததுங்க. அந்த ஸ்டூலுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஹைட்டை ரைஸ் பண்ணுறதுக்காக ஒரு புஷ்ஷை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இதே போல் ஸ்டூலோட 4 கார்னர்லையும் புஷ்ஷை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இது வந்து மர ஸ்டூல் தான் இல்லையா, ஸோ குஷன்லாம் இருக்காது. நம்ம சோஃபாக்கு வந்து குஷனெல்லாம் ரிப்பேர் பண்ணி கொடுத்த அண்ணன் இருக்கார்ல, அவர்கிட்ட இந்த ஸ்டூலுக்கு ஒரு அழகாக குஷன் தச்சு அதுக்கு ஒரு கவரும் போட்டு கொடுங்கன்னு சொல்லிட்டேன். எவ்வளோ சூப்பராக ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்டாரு பார்த்தீங்களா. உங்கள் வீட்டு ஃபர்னிச்சர்ஸ்லாம் இழுக்கும்போதோ ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு தூக்கி வைக்கும்போதோ ஸ்க்ராச்சஸ் விடாமல் இருக்கிறதுக்கு இதை போல் ஃபர்னிச்சர் பேடு செட்டு வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசாக ரெடி பண்ண பார் ஸ்டூலில் தான் உட்காந்து என்னுடைய ஹஸ்பண்ட் இப்போ சூப் குடிக்கிறாங்க. ரொம்பவே வசதியாக இருக்குது. இதே போல் எங்கள் வீட்டில் இருந்த பழைய டீ பாய், கட்லு, டைனிங் டேபிள் எல்லாத்துக்குமே வந்து வார்னிஷ் பண்ணி புதுசாக மைக்காவை வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டு பழசாக அப்படியே புதுசாக மாற்றி யூஸ் பண்ணிகிட்ருக்கோங்க. இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு நம்ம சேனலே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.